அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
யார் மேல அதிகமான நம்பிக்கை, யார் மேல அதிகமான பாசம் வைக்கிறியோ அந்த பிரிவு வரும்போது உனக்கு உலகத்திலேயே முதல் பகையே அவங்க தான். உனக்கு அதை விட பகைவன் கூட இருந்திருப்பான், அவனை கூட மறந்துடுவான், இவனை தான் பகைவனை ஆக்கிப்பேன். அப்போ யாருக்கிட்டுமே அதிகமாக உறவு வச்சுக்கூடாது, யாருக்கிட்டுமே அதிகமாக பகை வச்சுக்கூடாது. எல்லாரையும் ஒரே மாதிரி பக்குவத்தோட நடந்துக்கினா உனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவர் நல்லவர், இவர் நல்லவர், இவர் நல்லவர், அவர் நல்லவர்னு போனா அவர் ஒரு நாள் கெட்டவர் ஆகும்போது உனக்கு அது பகையா மாறிடும்.
இது இப்போ வந்து நீங்கள் சொன்னது வந்து ஏதாவது ஒன்று நான் பட்டு அனுபவிக்கும் போது எனக்கு புரியுது.
இது பட்டு அனுபவிக்கும் போது நெருப்புன்னா சுடுன்னு பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க.
இயல்பாக எனக்கு புரியல.
அதை புரிஞ்சு நினைக்கிறேன்னா அவன் அறிவாளி. இல்லை நான் தொட்டு தான் பார்ப்பேன்னா முட்டாள் தானே.
ஆமாம்.
அது மாதிரி இப்படிலாம் இருந்தா பகை வரும்னு சொல்றாங்க பெரியவங்க. அதை தெரிஞ்சு நடந்தா அவன் அறிவாளி. இல்லை நான் பட்டு திருந்தி வரேன்னா அவன் முட்டாளுன்னு அர்த்தம்.
அப்பா சிவவாக்கியர் பாட்டு ஒன்று.
ம்.
5 3 8 அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீருரு ஜபித்திரேல் பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யினும் பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து என்னங்கய்யா?
5 3 8 அனாதியான மந்திரம்.
அனாதிய
அனாதினால என்ன அர்த்தம்? அதுக்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை. அப்படியேப்பட்ட மந்திரம் என்ன மந்திரமா இருக்கும் சொல்லுங்க பாப்பா.
இறைவனை தான் சொல்றாரு.
இறைவனை போல சாமி அவரு.
ஆ.
இந்த 5 பொறி இருக்குது இல்லையா, பஞ்சபூதங்கள் தான் 5 மந்திரம். 5 3 8 இது செயல்படுத்தணும்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரன்ற 3 பொருள் வேணும்.
ம். ம்.
இதுதான் அனாதியான மந்திரம். வேற ஒரு நமச்சிவாயமோ வேற எதுவுமோ கிடையாது. ராம ராமனோ எதுவுமோ சொல்ல வேண்டியதில்லை.
கிடையாது.
அனாதியான மந்திரம் எதுனா இந்த புலன்களும் மனசும் தான் அனாதியான மந்திரம்.
ஆ.
இதை நீ சுத்தப்படுத்தி அதை கைவசப்படுத்திட்டேன்னா அது உன்னை மேலே கொண்டு போய் நிறுத்திடும். என்ன சொல்றார் முடிவில்?
நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீருரு ஜபித்திரேல் பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி பறக்கும் என்று, பஞ்சு போல் பறந்துரும் அப்படின்னு சொல்றாரு.
100 கோடி பண்ணினும் பஞ்சு போல் பறக்குமே. சரிங்களா? எந்த மந்திரம்னா இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை என்ன திரும்ப திரும்ப நினைச்சுனே சுத்தப்படுத்தினே இருந்தால் இது சுத்தமானா வேற மந்திரம் ஒண்ணுமே இல்லை சாமி.
இப்போ அதாவது ஐம்புலன்களையும் அந்த கரணத்தையும் நம்ம சுத்தப்படுத்திட்டே இருக்கணும் எப்பயுமே.
சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தினால் அதான் மந்திரம்.
ஆ.
மந்திரம் என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு பொருள் சுத்தமாகணும்னா என்ன பண்ணால் திருப்பி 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 நம்ம அதை கழுவுறோம். இப்போ இந்த உடம்பு சுத்தமாகிறதுக்கு காரணம் என்னன்னா தினமும் சுத்தப்படுத்துகிறோம், அதனால இது சுத்தமாகுது.
ஆ. சுத்தமாக இருக்கு, அழுக்காயிடும்.
இல்லைன்னா அழுக்காயிடும். அந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும்.
மனசையும் அப்படி சுத்தம் பண்ணிக்கிட்டே. ஆ
அதில் குப்பையை போட்டு போட்டு போனால் அது மந்திரமாக இருக்காது, அது அமங்கலமாகிடும்.
ஆ ஆ
புரியுதுங்களா? ஆனால் நீ இதை சுத்தப்படுத்திட்டேன்னா உனக்கு பிறவியே கிடையாது. பிறவி மட்டும் இல்லைப்பா, எத்தனை யுகமாக நீ செஞ்சிருந்தையோ அந்த பாவமெல்லாம் பஞ்சு போல் பறக்குமே.
ஆ. இப்போ நம்ம ஏழு ஏழு ஜென்மமாக எடுத்து செஞ்ச பாகையெல்லாம் இப்போ அஞ்சு போல பறந்துடும் அப்படின்னு சொல்றாரு.
புரியுதுங்களா? பஞ்சு போல் பறக்கும். எப்போ? மனம் என்று சுத்தமானால்.
சுத்தமானார்.
சுத்தமானால். அப்போது இந்த புலன்கள் வழியாக நம்ம எதெல்லாம் உள்ளே வாங்குறோமோ அது முதல்ல சுத்தமாக இருக்கணும்.
ம்.
அது மட்டும் சுத்தமாக இருந்தால் போதுமானா அது போதாது. ஏன்னா அதை வழி நடத்துறதுக்கு மனம், சித்த, புத்தி, அகங்காரம் வேணும்.
ஆ.
அப்போ இந்த மூணு பொருளும் சுத்தமாகணும். சரிங்களா? இந்த மூணு பொருள் இல்லைன்னா இங்கே புலன்களுக்கு வேலை இல்லை.
இல்லை.
அப்போ இதெல்லாம் சுத்தமானா சுத்தமானவனுக்கு பாவம் பண்ணுறதே ஒன்று இல்லை,
ம். பஞ்சு போல பறந்துடும்.
பறந்துடும்.
ம்.
பயப்படவே வேணாதப்பா, வேண்டாம்பான்றாரு.
அதை பற்றி நாம் யோசிக்க
யோசிக்கணும், பாவன்றதே ஒன்று கிடையாது.
ஆ.
அதனால நம்ம இப்போ கூட அதுக்கு தான் சொல்கிறது, நீங்கள் தைரியமாக இது முடியுதா முடியலையான்னு யோசிக்கவே வேணாம்.
ம்.
நீங்கள் பண்ண வேண்டிய விஷயத்த பூரணமாக பரிபூரணமாக போய்கிட்டே இருங்க. அந்த பாதை எங்கே போய் முடியும்னா அது இறைவனோட காலடியில் தான் முடியும்.
ம்.
அது மாற்றம் கிடையாது. அவனை போய் சேர்ந்தா பாவம் கிடையாது.
ம். ம்.
அதுதான் அங்கே சொல்கிறாரு.
ம்.
சரிங்களா? அப்போ சுத்தப்படுத்தணும்.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அகத்திய பெருமானும் இப்போ வந்து மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு சொல்றாரு.
மந்திரம் ஜபிக்க வேணாம், மந்திரம் செம்மையாம
அப்போ அவரு இதை சொல்றாரு.
மனம் அது செம்மையானால்.
ஆ.
எது வரைக்கும் நீ மந்திரம் சொல்லணும்னா, மந்திரம் சொல்றதுக்கு காரணமே மனம் செம்மையாகிறதுக்கு தான். அப்போ ஒரு வேளை உன் மனசு செம்மையாயிட்டா அதுக்கப்புறம் மந்திரத்துக்கு வேலை இல்லை.
ம்.
செம்மையாகிறதுக்காக தான் மந்திரம்.
ம்.
செம்மையான பிறகு மந்திரம் தேவையில்லை.
பக்குவப்படணும் மனம்.
அதுக்கு தான் இப்போ இந்த பாடங்கள்லாம் எதுக்குன்னா, தான் ஞானத்தை ஞானம் அடைஞ்ச பிறகு பாடம் பண்ண வேண்டியதே இல்லை.
ம்.
சரிங்களா? எல்லாமே அதுக்காக தான். அதோட பூர்ணத்துவத்தை அடைஞ்சிட்டால் அதுக்கு வேலை கிடையாது.
ம். பக்குவப்பட்டுட்டா நம்ம எதுவுமே தேவையில்லை.
ஆமாம்,
மனம் பக்குவப்பட்டுட்டா நமக்கு எதுவும் தேவையில்லை, பாடம் தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு மந்திரத்தை உச்சாடனம் பண்ணால் 1,00,000 உருவம் ஏற்றணும்.
ம்.
1,00,000 உருவம் ஏற்றும் போது என்ன ஆகுன்னா அந்த மந்திரத்துக்கு ஒரு பலம் வரும். நீ அதை அடையணும்னா 1,00,000 உருவம் ஏற்றணும்.
ம்.
1,00,000 உருவம் ஏற்றுனா அதுக்கப்புறம் நீ மந்திரம் சொல்ல வேண்டியதில்லை. அது என்ன செய்யணுமோ அதை செய்ய முடிய சக்தி உனக்கு வந்துடும்.
ம். ம்.
ஆனால் உருவேற்றணும்.
ஏ.
உருவேற்றுற வரைக்கும் அது தேவை.
ம்.
உருவேற்றினதுக்கப்புறம் நீ திரும்பி திரும்பி சொல்ல வேண்டியதில்லை.
ஏற்றி உருவேறி நம்ம அந்த சக்தியை பெற்றுட்டா அது தேவையில்லை, மந்திரம் தேவையில்லை.
அவ்வளோதான் சார், அவ்வளோதான். இங்கே என்ன சொல்கிறேன்னா, மந்திரன்றது வெளியே இல்லைப்பா, உன் மூச்சு தான் மந்திரம். அது பேசாத மந்திரம்.
ம்.
அந்த பேசாத மந்திரத்தை உன்னால் பேச வைக்க திறமை இருந்தால் அது உனக்கு மந்திரமாக வெளிப்படும்.
ம். ம்.
புரியுதுங்களா? இது பேசாத எழுத்து. எங்கேயாவது பேசுதான்? இந்த மூச்சானது பேசவே இல்லை ஒரு நாளும்.
பேசல. ம்.
ஆனால் அந்த மந்திரம் இல்லைன்னா இங்கே இந்த உடம்பு வேங்காது.
ம்.
அப்போ அதுதான் இயங்கிட்டு இருக்குது. எதுவாக இயங்கிட்டு இருக்குதுன்னா பேசாத மந்திரமாக இயங்கிட்டு இருக்குது. அது ஊமை எழுத்து.
ம். ம்.
அதுக்கு பேர் தான் ஊமை எழுத்து. அந்த ஊமை எழுத்துன்னு ஒன்று இல்லைன்னா இந்த உயிர் இயங்காது.
ம்.
அதை நீ பேச வைக்கணும், பேச வைக்கணும்.
பேச வைக்கணும். இப்போ நம்ம அதை கவனிக்க கவனிக்க தான் அது பேசும்.
உள்முகமாக திரும்பணும்.
ம்.
நமக்கு எப்பவுமே வெளியே பார்க்கறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதனால் பலன் இருக்கானா? பலன் கிடையாது.
ம்.
எந்த அளவுக்கு வெளியே விட்டுட்டு உள்முகமாக நம்ம திரும்ப இருக்கணுமோ பலன் 10 மடங்கு.
இப்போ அதை தான் வந்து ஐயா சிவவாக்கியர் வந்து அந்த இன்னொன்று அந்த பாட்டிலே சொல்கிறாரு, சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகுதே மங்கி மானதே உலக மாநிலங்கள் எத்தனை சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லிரேல் கொங்கமங்க பங்கு கூடி வாழலாகுமே அப்படின்னு அதை எதை சொல்றோம்.
மங்கி மாளுதே உலகில் மானிடங்கள் எத்தனை, கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. அதுதான்
இப்போ அப்படின்னா நம்ம முதல் பாடம் வந்து நம்ம அதை தான் ஃபஸ்ட்டு செய்கிறோம்.
அதுக்காக தான் பண்ணுறது.
அதுக்காக தான்.
பேசிக் அதான் சமயம், ஆணி வேறு அதுதான்.
ஆ.
சரிங்களா? அதை முதல்ல நல்லபடியாக பண்ணிங்கன்னா மற்ற பாடங்கள்லாம் அழகாக வரும்.
ம்.
இது எதுக்காக பண்ணுறோம்னா இது உச்சத்துக்கு போகிறது தான்.
இப்போ வந்து நாம் அதை பண்ணும்போது இப்போ வந்து மனம் வந்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு, இப்போ நம்ம என்னதான் அதை வந்து ஒரு இதாக செஞ்சாலும் இப்போ நம்ம வந்து மனம் வந்து நமக்கு வந்து அது நம்ம ஒரு இதாக தான் அது செய்யக்கூடாத மாதிரி தான் நமக்கு வந்து இது பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எப்போ தான் இப்போ ஒத்துழைப்பு கொடுக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா.
தொடர்ந்து முயற்சி பண்ணால் நடக்கும் சாமி.
ம்.
நம்ம வந்து ஆசை, கோபம், பாசம்ன்ற எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், காற்று மாதிரி. மனம்ன்றது ஒரு பலூன் மாதிரி சாமி.
ம்.
அது குழந்தையில சும்மா தான் இருந்தது. அதை என்ன பண்ணோம், நம்ம கோபம் கவலை அப்படின்ற ரெண்டுத்தையும் வச்சு அது காற்றடிச்சுனே இருக்கும்.
ம்.
காற்றடிச்சு காற்றடிச்சு சும்மா அந்த பலூனு இப்போ பேய் மாதிரி பூதம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பண்ண வேலை தான், தெரியாமல் தான் பண்ணுறோம்.
அதான் நாமளே எல்லாத்தையும், அதான் எல்லாத்தையும் நாமளே பிடிச்சி நாம மனசுக்குள்ளார போட்டு நாம வந்து எல்லாத்தையும் இது பண்ணும்போது அது வந்து ம்.
வளர்ந்து போகுது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா அதை அழிக்க முடியாது, அழிக்கிற வேலையும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆள் இங்கே ஒரு பாடமும் கிடையாது. ஆனால் என்ன பண்ணோம்னா அதை வசப்படுத்தணும்.
ம்.
வசப்படுத்தணும்னா அது எதை கொண்டு இயங்குது அப்படின்னா நம்மளோட கோபம், நம்மளோட கவலை, இது ரெண்டு தான் அதுக்கு தீனி.
ம். ஆமாம்.
அப்போ நாம் என்ன பண்ணோம், எது நடந்தாலும் கோபமும் படக்கூடாது, கவலையும் படக்கூடாது. எது நடக்குதோ அது அவன் விட்ட வழி, அவ்வளோதான் சாமி.
ஏற்றுக்கணும், சகிச்சுக்கணும், ரெண்டையும் நம்ம.
இது ரெண்டு பண்ணால் அதோட பலம் தானாக குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
புரியுதுங்களா?
அப்போ மனம் பக்குவப்படும்.
அதுதான் பக்குவப்பட வேண்டியதே இல்லை சாமி, அதோட இயல்பே அதுதான்.
ஆ. ம்.
புரியுதுங்களா? இந்த ஒரு தண்ணியை இங்கேருந்து நான் தள்ளி விட்டேன்னா அது எங்கே போகும்னா பள்ளத்தை நோக்கி தான் போகும். ஏன்னா அதோட இயல்பு, தண்ணியோட குணம் பள்ளத்தை நோக்கி போகும்.
ம்.
சரிங்களா? மனசோட குணம் எதை பார்த்தாலும் பிடிச்சிக்கும், பிடிக்காம வச்சுக்க வேண்டியது என் வேலை.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ மனன்ற குதிரையை 5 புலன்களும் 5 குதிரையாக இருக்குது.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணோம், அதை ஒரு பார்த்த சாரதி மாதிரி அதை கடிவாளம் என் கையில் இருக்கணும்,
இப்போ அப்படின்னா நம்ம அதை கொஞ்சம் கட்டுப்பாடாக தான் வச்சுக்கணும். நம்ம எதை பார்த்தாலும் நம்ம வந்து போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது. அதுதான் சூட்சமம். இப்போ எப்படி போயிடுக்கிறேன்னா ஆசைப்பட்டதெல்லாம் அடைய துடிக்கிறதுனால வந்து சேர்ந்துது.
ம். ம்.
எது வேணாம் எது வேண்டாம், இது வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா அது வேண்டாம் அப்படின்னு எதையுமே என் கண்ட்ரோலில் வச்சேன்னா அதுதான் வைராக்கியம்.
ஆ. அந்த உறுதி வேணும் நமக்கு, உறுதியாக இருக்கணும். இது வேணாம்ப்பா, இது வேணாம்.
வைராக்கியம் வேணும்.
வைராக்கியம்.
எல்லாருக்கும் ஆசை இருக்குது, யாருக்கும் வைராக்கியம் இல்லை.
ம். ம்.
ஆசை நம்மளை படு பாதாளத்தில் தள்ளும், வைராக்கியம் அந்த பள்ளத்துலேருந்து நம்மளை மேலே கொண்டு வரும்.
ம். ம்.
எது வேணுன்றது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
ஆனால் அந்த மனித இயல்பு வந்து அதுக்கும் தாண்டி போகக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு வருது பார்த்தீங்கன்னா.
ஓடுறது தான் வரும் வரும் வரும்
இப்போ நம்ம என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் இப்போ ஒரு இதை தண்ணியை ஒரு அளவுக்கு தான் தேக்கி வைக்க முடியும். அதே ரொம்ப ஊற்றிட்டே இருந்தால் அது வெளியே வர்ற மாதிரி ஆசைகள் வந்து ரொம்ப ஆகும் போகும்போது அது எப்படி அந்த கட்டுப்பாட்டை மீறியும் போயிடுது அப்படி பார்த்தீங்கன்னா.
போயிடும் போயிடும் போயிடும். அதுக்கு தான் ஆசைப்படாமல் இருக்கணும்.
ம்.
எல்லாமே நீ சொல்கிற நான் செய்கிறேன்பா, புரியுதா? என் கையில் 10 ரூபா வந்து 4 பேர் கொடுக்குறேன்னா அவர் சொன்னார் நான் கொடுக்குறேன், என் பணம் நினச்சா ஆசை வந்துடுச்சு.
ம்.
அப்போ ரெக்கார்ட் ஆகிடும். நம்ம உந்துன்னு எதை செஞ்சாலும் ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
இது அவன் செஞ்சான்னு எதை செஞ்சாலும் அங்கே கர்மா பதிவாகாது.
ம்.
அதனால தான் பகவான் கீதையில் என்ன சொல்கிறாருன்னா, அர்ஜுனன் வந்து பார்க்குறான், எப்போ எல்லாம் என் மாமன் பெரியப்பன் சித்தப்பன் தாத்தா என்னை யார் யாரெல்லாம் வளர்த்தாங்களோ அவங்களாம் எதிரில் இருக்கிறாங்க, நான் எப்படி அவனை அடிக்கிறது அப்படின்னும் போது அவன் கிருஷ்ணன் சொல்கிறாரு, இது வந்து நீ செய்கிறன்னு நினச்சி பண்ணனா இவங்களை அடித்ததோட பாவம்லாம் உனக்கு வந்து சேர்ந்துடும்.
ம்.
புரியுதா? அப்போ இதை வந்து நான் செய்யலை, என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் தான் உன்னை வழி நடத்துகிறேன், நான் சொல்லி நீ செய்கிறேன்னு என் மேலே நீ பாரத்தை போட்டுனா அவங்கள நீ கொன்னா கூட அந்த பாவம் உனக்கு வந்து சேராது, அது எல்லாத்தையும் நானே ஏற்றுக்கிறேன்,
ம். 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 எல்லாமே நானே பொறுப்பு, எல்லாத்துக்குமே நானே நீ என்கிட்ட விட்டுடு அப்படி.
நான் பொறுப்பு, விட்டுடு அப்படின்றாரு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.